ஏய் ஏய் ஏய், விக்கல் எடுத்தா தண்ணிய குடிடி.
நடு ராத்திரி தான் விக்கல் எடுக்கணுமா? பாட்டில் நிறைய தண்ணி இருக்கா? என்ன போட்டோ எடுக்கிற சத்தம் கேக்கு? இங்க யாருமே இல்லையே. அடியே வள்ளி, வேணாபடி, பயப்படுத்தாத, பிறகு அடிச்சு போடுவேன்.
ஏய், என்னடி சொல்றா? பந்த தூக்கி போட்டு கண்ணாடி உடைஞ்சுதா?
ஆமாமா, நம்ம வீட்டுல பேய் இருக்குது. பேய் தான் பந்த தூக்கி போட்டு கண்ணாடியை உடைச்சது.
பேய் மனுஷனை அடிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், பந்தையுமா அடிக்கும்?
இல்ல பாட்டி, நான் நெசமா என் கண்ணால பார்த்தேன். பேய் தான் பந்த தூக்கி போட்டு கண்ணாடியை உடைச்சது. அது மட்டும் இல்ல, டசக்கு டசக்கு டசக்குன்னு ஒரே போட்டோ சத்தமா கேட்டுச்சு.
யாய் யாய் யாய், அது என்ன பேயா இல்ல போட்டோகிராஃபரா? போட்டோ எடுக்குதுன்னு சொல்றா? எந்த ஊர்லடி பேய் போட்டோ எடுத்திருக்குது?
ஏமா ஏமா, இல்லம்மா, நெசமாவே இந்த வீட்ல பேய் இருக்குதுமா.
ஏமா ஏமா, இவ தான் பேய் வந்துட்டு நாய் வந்துட்டுன்னு சொல்றான்னா நீங்களும் அதை கேட்டுட்டு இருக்கீங்களேம்மா. இந்த குருவிக்கூடு மண்டை தூக்கத்துல நடந்து போய் ஏதோ கனவு கீது கண்டிருப்பா, அத போய் நம்புறிய?
அடியே பள்ளியாக்கா, கனவுல கண்ணாடி உடைச்சா நிஜத்துலயே உடையுமாடி?
அடியே குருவிக்கூடு மண்டை, நீதான் தூக்கத்துல நடந்து போய் கிரிக்கெட் மேட்ச் கையில பிடிச்சா கேட்சுன்னு பந்தை தூக்கி கண்ணாடிய உடைச்சிருப்பா.
இல்ல.
ஆமா.
இல்லவே இல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏய், ஏய், சண்டைய நிப்பாட்டுங்கடி, சண்டைய நிப்பாட்டுங்க. ஏய், என்ன எல்லாரும் மறந்துட்டியலா? இந்த ஊடு பால் காய்ப்பு விழா அப்போ சாமியார் பூசை போட்டுட்டு இந்த வீட்டுல எந்த தீய சக்தியும் இல்லைன்னு சொல்லிட்டாருல. அப்புறம் எதுக்குடி பேய் இருக்கு, நாய் இருக்குன்னு புலம்பிட்டு இருக்கிறா? நம்ம வீட்டுல எல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாரும் அவையவைய வேலைய பாருங்க. ஒருவேளை பேய் இருக்குமோ? சே, சே, இருக்காது, இருக்காது. இந்த வாட்டி எட்டியே பார்க்க மாட்டேன் டோய்.
ஒரு சின்ன பையன் பார்க்கத்தான் கொடியன், செய்யும் வேலை எல்லாமே.
என்ன டிவி ஓடுற சத்தம் கேக்கு? இந்நேரத்துல யாரு டிவி பாக்கா?
வருவேனே, உங்கள் ஃபேமிலியில் ஒருவனே. Come on baby, come on baby.
இந்த நட்ட நடு ராத்திரியில யாரு டிவிய போட்டுட்டு போனா? இந்த நடு ராத்திரியில மனுஷனுங்கள தூங்க விடாம டிவிய போட்டிருக்காளுவ, டிவிய.
என் பெயர்தான் ஷின்சானே.
ஏ ஆண்டவா!
தினம் கனவில் வருவேனே.
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு.
பத்தி குச்சி பத்திக்காதுடா யாரும்.
அட கடவுளே, என்ன டிவி சேனல் தன்னால மாறுது?
தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
சண்டோ.
செல்லாத்தா, செல்ல மாரியாத்தா, செல்லாத்தா, செல்ல
எம்மா, என்னம்மா டிவிக்கு பட்டைய போட்டு விட்டுருக்கீங்க?
அட முனியாண்டி, உனக்கு சொன்னா புரியாதுடா. இந்த வீட்டுல பேய் இருக்குது. என் பேத்தி சொன்னதுதான் சரி. இந்த வீட்டுல பேய் கண்டிப்பா இருக்குது. அட என்னத்தே, அவதான் வயசுல சின்ன புள்ள தெரியாம ஏதோ சொல்றான்னா நீங்களும் அதையே சொல்றீங்களே தே. ஏய், உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாதுடி, பட்டாதான் தெரியும். கூடிய சீக்கிரமே படுவிய பாருங்க.
எட்டி 10, 10.
வாங்கம்மா வாங்க, 10 சேலை 500 ரூபா, 10 சேலை 500 ரூபா தாங்க. வர்றப்போ மறக்காம பை எடுத்துட்டு வந்துருங்கம்மா.
ஏற்கனவே பீரோ முழுக்க சேலைய தான் அடுக்கி வச்சிருக்கிறா. இது போதாதுன்னு கனவுலையும் போய் சேலை தான் வாங்குறாளா? இந்த ராத்திரியில யாரு கொட்டு அடிக்கிறா? சத்தம் வீட்டுக்கு வெளியில இருந்து தான் கேக்கு. இந்நேரத்துல யாரா இருக்கும்? அச்சோ, என்னது இது? சூனிய பொம்மைகளெல்லாம் யாரு இங்க வச்சது? அச்சோ, கடவுளே!
என்னங்க நீங்களுமா?
எட்டி 10, நான் சொல்றத கேளுடி. இந்த வீட்டுல பில்லி சூனிய வைக்கிற பேய் இருக்குது. அதை என் கண்ணால பார்த்த முட்டி.
என்னடா இது, வீட்டில் எல்லாரும் பேய் இருக்குது பேய் இருக்குதுன்னே சொல்றாவ. இந்த வீட்டில் பேய் இருக்கா இல்லையான்னு இன்னைக்கு ராத்திரி நான் சோதிச்சு சொல்றேன்.
ஜோதிக்க சிங்கம் புறப்பட்டுருச்சு. இந்த வீட்ல பேய் இல்லைன்னு நான் ப்ரூஃப் பண்றேன். யாருக்கிட்ட வள்ளியா கொக்கா? பேயாம் பேய், பொல்லாத பேய். ஏய் பேயே, நீ தைரியமான ஆளா இருந்தா முதல்ல என் முன்னாடி வா. எட்டிய குருவிக்கூடு மண்டை, என்ன முன்னாடி அனுப்பிட்டு ரிமோட்டுக்கார பின்னாடி அனுப்பி என்ன பயமுறுத்த பாக்குறியா? எங்க வந்து யாருக்கிட்ட பயமுறுத்துறிய? நான் வள்ளி, பயந்து ஓடுற பள்ளி கிடையாது. தூரப்பா, இந்த பூச்சாண்டி வேலைலாம் என்கிட்ட வேண்டாம்.
தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
என்ன டிவியை ஆன் பண்ணா பயந்துருவோமா? இதுக்கெல்லாம் போய் பயப்படுவானா? டிவி சுவிட்சையே ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எப்படி டிவி ஓடுதுன்னு பார்ப்போம். டிவி ஓடல, அப்போ நம்மளை யாரோ பிராங்க் பண்ணிருக்காவ. மறுபடியும் ரிமோட் கண்ட்ரோல் காரை வச்சு விளையாடுறாவளா? அச்சச்சோ, பூச்சாண்டி! அச்சச்சோ! ஏய் சுக்கி சுக்கி சுக்கி,
சொல்லு.
ஏய், நீ சொன்ன மாதிரியே நெசமாவே இந்த வீட்ல பேய் தாபடி இருக்கு.
நான் என்ன டாபர்மேன் நாய் இருக்குதுன்னாடி சொன்னேன்? நம்ம வீட்ல பேய் தான் இருக்குது, நீ படுத்து தூங்கு.
அச்சச்சோ.